வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். புத்தாண்டை புதிய எதிர்பார்ப்புடனும் புதிய தொலைநோக்குடனும் வரவேற்க வேண்டும். யாழில் மரக்கறிகளின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். அதிகரிக்கும் வெப்பநிலை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பயண கைதிகள் விடுவிப்பு. இஸ்ரேலுடனான மோதலில் புதிய திருப்பம். இனி விரிவான செய்திகள். வளமான நாடு அழகான வாழ்க்கைக்காக நாம் ஒன்றிணைந்து செயற்பட்டு வரும் இவ்வேளையில் மலர்ந்துள்ள புத்தாண்டை புதிய எதிர்பார்ப்புடனும் புதிய தொலைநோக்குடனும் வரவேற்க வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், எமது வாழ்வின் அனைத்து அம்சங்களையும் புதுப்பிக்க வேண்டிய தேவையுள்ள நேரத்தில் இப்புத்தாண்டு மலர்ந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எமது கலாச்சாரம் மற்றும் பெருமானங்களில் வேரூன்றியிருக்கும் நேர்மறையான மாற்றத்தை அடைந்து கொள்வதற்கு இலக்குகளின் அடிப்படையில் நாம் ஒற்றுமையுடன் முன்னேற வேண்டும் என்பதை இந்த பாரம்பரிய பண்டிகை எமக்கு நினைவூட்டுகிறது. அண்மையில் வரலாற்றில் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி பலருக்கு புத்தாண்டு கொண்டாட்டம் பற்றி நினைத்தும் பார்க்க முடியாத அளவு கடினமாக இருந்ததை நாம் அறிவோம். மலர்ந்திருக்கும் புத்தாண்டில் புதியதோர் அத்தியாயத்தை ஆரம்பிக்கும் இந்த தருணத்தில் அனைத்து பிரஜைகளும் தங்கள் சமூகங்களில் கௌரவம், அமைதி மற்றும் பரிவுணர்வுடன் செயற்பட வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாட்டில் பல பகுதிகளில் நாளை மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், தென்கிழக்கு மாகாணங்களிலும் ரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் வெப்பநிலை இருக்கும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை நாளை மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஓவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் காலை வேளையில் சில இடங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. புது வருடத்தில் யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் உள்ள சந்தைகளில் மரக்கறிகளின் விலைகள் சடுதியாக அதிகரித்துள்ளது. சந்தையில் ஒரு கிலோ முருங்கைக்காயின் சில்லறை விலை இரண்டாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கத்தரிக்காய் ஒரு கிலோ கிராம் நானூற்றி ஐம்பது ரூபாவிற்கும், தக்காளி பழம் ஒரு கிலோ அறுநூறு ரூபாவிற்கும், பீட்ரூட் ஒரு கிலோ முன்னூறு ரூபாவிற்கும் அதிக விலைகளில் வடமராட்சி சந்தைகளில் விற்கப்பட்டமை அவதானிக்க முடிந்தது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
தீவிரமான கைதிகள் பரிமாற்றத்திற்கு ஈடாக அனைத்து இஸ்ரேலிய பயண கைதிகளையும் விடுவிக்க கமாஸ் தயாராக இருப்பதாக கமாஸ் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் உத்தரவாதம் அளிக்கவும் கமாஸ் படைகள் கோரியுள்ளது. மேலும் எகிப்து மற்றும் கத்தாரின் மத்தியஸ்தர்களுடன் கெய்ரோவில் கமாஸ் அதிகாரிகள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். சின்னாபின்னமாகியுள்ள காசாவில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த அமெரிக்காவுடன் இணைந்து இந்த இரண்டு நாடுகளும் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மூத்த கமாஸ் அதிகாரி தாகர் அல் நுனு தெரிவிக்கையில், தீவிரமான கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம், போரை முடிவுக்கு கொண்டு வருதல், காசா பகுதியிலிருந்து இஸ்ரேலிய படைகள் திரும்ப பெறுதல் மற்றும் மனிதாபிமான உதவிகளை வழங்குதல் ஆகியவற்றுக்கு ஈடாக அனைத்து இஸ்ரேலிய பயண கைதிகளும் விடுவிக்க நாங்கள் தயாராக உள்ளோம் என தெரிவித்துள்ளார். ஆனால் போர் நிறுத்தம் ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் இஸ்ரேல் தொடர்ந்து தடைகளை ஏற்படுத்தி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பிரச்சினை கைதிகளின் எண்ணிக்கை அல்ல, மாறாக இஸ்ரேல் அதன் உறுதிமொழிகளை மீறுகிறது, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதை தடுக்கிறது மற்றும் போரை தொடர்கிறது என்பதே பிரச்சினை என நுனு கூறியுள்ளார். இதனிடையே இஸ்ரேல் தரப்பு கமாஸ் படைகளுக்கு முன்மொழிதல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் இஸ்ரேல் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் என்ற அமெரிக்காவின் உத்தரவாதத்திற்கு ஈடாக கமாஸ் படைகள் பத்து உயிருடன் இருக்கும் பயண கைதிகளை விடுவிக்க வேண்டும். மேலும் கமாஸ் படைகள் ஆயுதம் ஏந்தியது பேச்சுவார்த்தைகளுக்காக அல்ல என்றும் நுனு தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.